இந்த உலகத்திலேயே அணுகுண்டுகளை பரிசோதிக்க அனுமதிக்கப்பட்ட ஒரே இடம் பசிபிக் பெருங்கடலோட மார்ஷல் தீவுகளில் இருக்கிற bikini atoll அப்படின்ற தீவு தாங்க. செகண்ட் வேர்ல்டு வாரில் கொஞ்சம் கூட யோசிக்காம ஜப்பான் மேலே அணுகுண்டுகளை வீசி உலகப் போரையே முடிவு கொண்டு வந்த america இதுக்கு மேலே யாரையுமே துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு அணுகுண்டுகளை பரிசோதிக்கிறதுக்காக ஒரு பகுதியை தேர்வு செய்கிறாங்க. அந்த இடம் தான் மார்ஷல் ஐஸ்லாண்டில் இருக்க bikini atoll அப்படின்ற தீவு. செகண்ட் வேர்ல்டு வார் முடிவுக்கு வந்த அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அந்த தீவில் வாழ்ந்த நூற்றி அறுபத்தி ஏழு மனிதர்களை அந்த தீவுல இருந்து இரநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற ரோன் கிரீக் அப்படின்ற தீவுக்கு ரீலோகேட் பண்ணுறாங்க. அப்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட நியூக்ளியர் டிவைசஸை இந்த bikini atoll ஐஸ்லாண்டில் பரிசோதிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் america வில் செய்யப்பட்ட அணுகுண்டு சோதனைகளிலிருந்து வெளியேறிய அதிக அளவிலான கதிரியக்க கழிவுகள் கான்கிரீட் கண்டெய்னர்ஸ் மூலமாக இந்த bikini atoll தீவுகளோட கடலுக்கடியில் புதைக்கப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறமா bikini atoll தீவில் அணு ஆயுத பரிசோதனைகள் நடத்தப்படலை அப்படின்னாலும் ஏற்கனவே புதைக்கப்பட்டிருக்க கான்கிரீட் கண்டெய்னர்ஸ்லேருந்து கதிரியக்க கழிவுகள் இன்னுமே வெளியேறிட்டு தான் இருக்குது. அதனால் இந்த தீவு இப்போவும் மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடமா தான் இருக்குது. இந்த தீவை சுற்றி இரநூறு கிலோமீட்டர் பரப்பளவிற்கு எந்த மனிதர்களும் வசிக்கிறதில்ல.